பொன்முடி உதயநிதியை பற்றி, உதயநிதி கட்சி கொள்கைகள் கொள்கையிலெல்லாம் வந்து அவர் படத்தில் காமிச்சிருக்காரு. ஆனால் விஜய் எப்படி கட்சி கொள்கையெல்லாம் படத்தில் காமிச்சாரா அப்படின்னு கேட்குறாரு.
திரைப்படத்தின் மூலமாக கொள்கையை சொன்னவர் தான். உதயா அவர்கள் நடித்த ஒரு படத்திலேயே தாழ்த்தப்பட்ட ஒருத்தர் வீட்டில் இது இது எப்படி எல்லாம் கம்பேர் பண்ணி எல்லோரும் சமம் என்ற உணர்வை உருவாக்கியது உதயநிதியினுடைய படம். உங்கள் படத்தில் எதனா ஒன்று சொல்லு, அந்த மாதிரி கொள்கை ரீதியாக இது வரல, ஒன்றும் கிடையாது.
விஜய் கட்சி ஆரம்பித்தது இப்போ தான். அவர் படத்தில் நடித்தது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. கட்சி கொள்கையில் என்ன அவர் இப்போ எப்படி முன்னாடி அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடித்த படத்தில் காமிப்பார்? கொஞ்சமாச்சும் மூளை வேணும்ல. ஆனால் மூளை இல்லாமல் சொல்கிறார். ஆனால் அதே இது உதயநிதி வந்து கட்சி கொள்கையெல்லாம் படத்தில் காமிச்சார். கட்சி கொள்கையாக காமிச்சார். திமுக காரன் பூரா என்ன பண்ணுவான், அடுத்தவன் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிடுவான். ஒவ்வொருத்தனும் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி. அவங்க கட்சி கொள்கையே இது தானே. ஆனால் உதயநிதி அப்படியா நடித்தார் படத்தில்? அவர் நடித்த மொதல் படத்தில் வேணாம் மச்சான் வேணாம் பொண்ணுங்க காதலுங்கிறார். பொண்ணுங்க காதலே வேணாங்கிறார். இதுதான் அவர் கொள்கையா? அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை வந்து பாலிடால் குடிச்சாருன்னு குற்றம் சாமத்துறாங்க. இன்னொரு நடிகை சிகரெட்டுனால குடு சூடு வச்சாருன்னு சுத் குற்றம் சொல்கிறாங்க. அடுத்தது ஸ்ரீரெட்டி, அவங்க சொன்ன குற்றச்சாட்டுலாம் படித்தா கதை தலையை சுற்றுது. பொண்ணுங்க பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. வேணாம் மச்சான் வேணாம் பொண்ணுங்க காதல்னா அப்போ உண்மையான கொள்கைவா நீங்கள் பரப்பியிருக்கீங்க? நீங்கள் பேசுகிற கொள்கை வேறு, நீங்கள் நடந்துக்கிற கொள்கை வேறு. படத்தில் உங்கள் கொள்கையை பரப்பணும்னு சொல்கிறது வேடிக்கையான விஷயமா இல்லையா? அதனால் உதயநிதியை பற்றி ரொம்ப பேசுனா தான். இப்போ அதுவும் பொன்முடி ரொம்ப ரொம்ப பேசுகிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவரை மந்திரி விட்டு மாற்றி இப்போ காட்டுக்கு அனுப்பிட்டாங்க. காட்டுக்கு மந்திரி அவர் தான். முதல்ல காலேஜுக்கு மந்திரின்னு வச்சவங்கள காட்டுக்கு மந்திரின்னு வச்சாங்க, நம்ம வச்சுட்டாங்க. அப்போ தான் கேட்குறாரு, யார் அந்த வேலை பார்த்தது? எல்லோரும் சொல்கிறாங்க பொன்முடி இவர் உதயநிதி தான் உங்களை கா கா காட்டுக்கு அனுப்புனார். அதுலேருந்து உதயநிதிட்ட முறைக்க முடியாது. சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துருவோம், அவர் புகழ் பாடிக்கிட்டு இருப்போம், நம்ம அவருக்கு கட்சி கொள்கையெல்லாம் இதில் ப படத்தில் கொண்டு பரப்புனாருன்னு சொல்லி ஒரு பொய்யை அவுத்து விடுவோம் அப்படின்னு சொல்லி பொய்யை அவுத்து விட்டுருக்காரு பொன்முடி. அடுத்து இன்னொன்று முக்கியம், அவர் ஐஸ் வைக்கும் போதே இன்னொரு தெரியாமல் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். என்னென்னா, கூடிய விரைவில் முதல்வர் ஆவார் அப்படிங்கிறார். யார்? உதயநிதியை. வைரமுத்து இப்படி தான். மீட்டு வைரமுத்து என்ன பண்ணிட்டார், உதயநிதியை வா தலைமை இருக்க வான்ட்டார் stalin உயிரோடு இருக்கும்போதே. அதே மாதிரி ஒரு பொன்முடி கூடிய விரைவில் முதல்வர் ஆவாருன்னா அப்போ ஸ்டாலினுக்கு என்ன ஐடியா வச்சுருக்கீங்க நீங்கள் எல்லாம் சேர்ந்து? ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ஏன்னா முன்னாடி பிரதமர் ஆவாருன்னு துர்கா stalin கனவு கண்டாங்க, பிரதமர் ஆக முடியலை. இப்போ வெறும் முதலமைச்சரில் இருக்கார். அதுக்கும் பொன்முடி இவர் வந்து உதயநிதியை கொண்டு வர போகிறோன்னு பொன்முடி சொன்னால் இப்போ ஸ்டாலினுக்கு பெரிய இது வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு பெரிய ஐடியா வச்சுருக்காங்க குழி தோண்டி. stalin அவர்களுக்கு சொல்கிறேன், பொன்முடிகிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. காட்டுக்கு அனுப்புனது மட்டும் இல்லை, அவரை மந்திரி பதவியை தூக்கிட்டு வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லைன்னா உங்களுக்கே குழி தோண்டுகிறார் பொன்முடி. காட்டுக்கு அனுப்புனதுக்காக தான் அவர் இவ்வளவு பொண்ணு இவருக்கு உதயநிதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு, மேற்கொண்டு வீட்டுக்கு அனுப்பிடக்கூடாதுன்னு. அதனால் திரு ஸ்டாலினுக்கு சொல்கிறேன், உங்களையே கவுத்திடுவார் பொன்முடி. அதுக்கு தான் உதயநிதியை முதல்வருங்கிறார். அதனால் ஒருவேளை கூடிய சீக்கிரம் பொன்முடியை வீட்டுக்கு அனுப்பும் வேலையை stalin செய்ய வேண்டும், காரணம் உங்கள் முதுகில் குத்துகிறார் அப்படிங்கிற கருத்து அடுத்த கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது டங்ஸ்டன் துத்தநாகம் விஷயம். மதுரை பக்கத்தில் மேலூரில் இருக்குது, ஆமாம், ஒரு கிராமத்தில் கிடைக்குதுன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் வந்து எல்லாத்தையும் போட்டாங்க, ஏலமெல்லாம் விட்டாங்க. நம்ம வேதாந்தா குரூப் ஸ்டெர்லைட் அவங்களே வந்திருக்காங்க. திரும்பி வந்த உடனே stalin இன்னைக்கு சொல்லிட்டார், நான் பதவியை விட்டு போனாலும் போகணும் ஒழிய டங்ஸ்டனை உள்ளே விட மாட்டேன் அப்படிங்கிறாரு.
அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எந்த காரணத்தை கொண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள அவர்கள் போடக்கூடிய இந்த திட்டம் நிச்சயம் வரக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை தடுத்து நிறுத்துவோம். அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த பொறுப்பில் நான் இருக்க மாட்டேன், முதலமைச்சர் பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டேன்.
அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு எடப்பாடி கேட்குறாரு, என்ன நீங்கள் பொறுப்பு இல்லாமல் பேசுகிறீங்க, இவ்வளோ நாள் நீங்கள் தானே வேடிக்கை பார்த்தீங்கன்னாரு. இல்லை, stalin என்னமோ அவர் நாங்கள் எப்போதுமே இதுக்கு எதிரானவர்கள், மக்களுக்கு தான் ஆதரவு. அதாவது இந்த டங்ஸ்டன் வேதாந்தா குரூப் கான்ட்ராக்ட் எடுத்துட்டான், ஏலத்துக்கு விட்டாங்க. பிப்ரவரி மாதம் அந்த டங்ஸ்டனை ஏலத்துக்கு விட்றாங்க. stalin பார்த்துக்கிட்டே இருக்கார். அன்னைக்கு எதிர்த்திருக்க வேண்டாமா? ஆக ஏலம் விடுறாங்க. இதே டங்ஸ்டன், இதே துத்தநாகம் மதுரை மேலூரில் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கிறார் stalin. வேதாந்தா குரூப் தான் ஏலம் எடுக்கிறாங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பிப்ரவரியில் ஆரம்பித்த ஏலம் நவம்பரில் முடியுது, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல, ஏ ஏலத்தை விடாதன்னு சொல்லியிருக்கணும்ல. மத்திய அரசாங்கத்துக்கு ஒன்றும் புரியல. இவர் எல்லாம் மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, வேதாந்த குரூப் வந்தான், வந்து இந்த மாதிரி துத்தநாகம் எங்கே இருக்குது, அதை நாங்கள் எடுக்கணும்னா. மத்திய அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கான்ப்பா, அவன் அதானிட்டெல்லாம் பணத்தை வாங்கிட்டு தான் அந்த இதுக்கெல்லாம் கொடுக்குறான், எலக்ட்ரிசிட்டிக்கு மின்சாரம், சூரிய மின்சாரம் பணம் வாங்கியிருக்கான், நீ முதல்ல பணம் கொடுத்து அவனை ஆஃப் பண்ணு, அதுக்கப்புறம் நான் ஏலத்துக்கு வர்றேன்னா. அவன் வந்து கொஞ்சம் போன வந்தான், முடிச்சுட்டு அவர்கிட்ட சொன்னான் ஆஃப் பண்ணிட்டேன்னா. அப்போ மத்திய அரசாங்கம் ஆஃப் பண்ணிட்டேன்னு தைரியமாக ஏலத்தை விட்டாங்க. ஏலத்தை விட்டால் இப்போ ஏலம் வருது, ஏலம் முடிஞ்சு போச்சு. கொடுக்கும்போது இப்போ வந்துக்கிட்டு எதிர்க்கிறான்.
அப்போ என்ன கேட்டாங்க மத்திய அரசாங்கம்? அப்போ ஒழுங்காக கவனிச்சா கவனிச்சுட்டேனே, அப்புறம் எதுக்குறாங்களே, அவங்க பாலிசி இப்படி தானேங்கிறான் வேதாந்தா குரூப். தொண்ணூத்தாறில் எங்களுக்கு இது சுற்றுச்சூழல் இப்போ இதெல்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க அனுமதி. கொடுத்ததுக்கப்புறம் தான் நாங்கள் இதை ஸ்டெர்லைட்டே ஆரம்பித்தோம் தூத்துக்குடியில். தொண்ணூத்தாறில் பணத்தை வாங்கிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்து மக்கள்லாம் எதிர்த்தோன்னா உடனே எங்களுக்கு எதிராக அறிக்கை விட்டான், எங்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறான். தமிழ் இந்த உலகம் பூரா நான் அரசியல்வாதியை பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதி மாதிரி அயோக்கிய பசங்களை நான் பார்த்ததே இல்லைங்கிறான் வேதாந்தா. பணத்தையும் வாங்கிட்டு எதுக்குறான்? ஏன் stalin வந்து பிப்ரவரியில் ஏலத்துக்கு வரும்போது டங்ஸ்டனை எதிர்த்து இருக்க வேண்டியது தானே? நவம்பரில் ஏலம் முடிகிற வரை வாய்மூடி மௌனமாக இருந்ததன் காரணம் என்ன? வேதாந்தா குரூப் சொல்கிறதெல்லாம் உண்மையா? வேதாந்தா குரூப் அஃபிடவிட்டில் போட்டான், ஏன்ட்ட லஞ்சம் வாங்காத அரசியல்வாதிகளே இல்லை, அவ்வளோ பேர் முதுகுல குத்துனான். பணத்தை வாங்கி கொண்டு எல்லா மாநிலங்களையும் நான் பார்த்து விட்டேன். எல்லா மாநிலங்களிலையும் அரசியல்வாதிகள் பணம் வாங்குவாங்க, ஆனால் விசுவாசமாக இருப்பாங்க வாங்கின பணத்துக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றில் தான் அத்தனை அரசியல்வாதியும் பணத்தை வாங்கிட்டு முதுகுல குத்துனான். அது மாதிரி இவங்களை என்ன பண்ணுறது அப்படின்னு இப்போ சொன்னாங்க. இப்போ சொல்லிட்டார் வேதா இப்போ வேதாந்தா குரூப் எவ்வளோ வாங்கினாங்கன்னு தெரியல, ஆனால் சொல்லிட்டார் நடக்காது, ஏன்னா மக்கள் போராடுறாங்க அப்படின்ட்டு மக்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி டங்ஸ்டன் வந்து இப்போ கேள்விக்குறியில் வந்துருச்சு.